ஆன்மீக சிந்தனையிலே ஏகாதசி விரதத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். விரதங்களில் மிகச்சிறந்தது ஏகாதசி விரதம். அன்று முழு உபவாசம் இருக்க வேண்டும். பலவீனமானவர்களும் நோயாளிகளும் ஒருவேளை பழம் பால் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியும் இருக்க முடியாதவர்கள், சக்தியற்றவர்கள் அரிசியை கஞ்சி வடிக்காமல் வேக வைத்து உப்பு புளி காரம் எதுவும் சேர்க்காமல் ஒருவேளை சாப்பிட்டு உபவாசம் இருக்கலாம். இதுவே ஒரு பொழுது என்று வழக்கில் சொல்லப்படுகிறது. சைவர் வைணவர் அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடிப்பது நல்லது என்று சொல்லப்படுகிறது. நன்றி. வணக்கம். இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனையிலே சகுனங்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சகுனம் பார்த்து காரியங்களை செய்வது நல்லது. சகுனம் என்பது தானாகவே நடக்க வேண்டும், அதுவே உத்தமம். வெளியில் புறப்படும் போது சகுனம் நன்கு அமையவில்லை என்றால் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் குடித்துவிட்டு சிறிது நேரம் உட்கார்ந்து விட்டு செல்லலாம். ஜாதக பொருத்தம் அமையாவிடனும் இயற்கையாக ஏற்படும் சகுனத்தை பார்த்து திருமணம் செய்து வைக்கும் பழக்கம் உள்ளது என்பதை தெரிந்து கொண்டோம்.